Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இட்லி தோசைக்கெல்லாம் மாவு அரைக்கும் போது ஒரு கப் அளவுக்கு மாவு எக்ஸ்ட்ராவாக எடுத்து சூப்பரான இந்த ஸ்நாக் ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இடியாப்பச்சி இல்லை அப்படின்னா ஒரு ஈஸியான டிப் ஷேர் பண்ணியிருக்கேன் எப்படி ரெடி பண்ணலான்னு. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன எப்படி செஞ்சுருக்கோன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்து ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை உள்ளே சேர்த்து நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ காலையில் அரைக்கிறோம் அப்படின்னா ஈவினிங் ரெடி பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. மாவு ரொம்ப புளிச்சது அப்படின்னா அவ்வளோவா நல்லா இருக்காது. இப்போ பொட்டுக்கடலை அரைச்சி எடுத்து வச்சிருந்தேன் இல்லைங்களா, அந்த பவுடர் உள்ளே சேர்த்துட்டு காரத்திற்கேற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். மாவு அரைச்சோன்னு உப்பு போட்டு கலந்து எடுத்து வைப்பேன் இல்லைங்களா, அதனால் உப்பு பார்த்து அளவாக சேர்த்துக்குங்க. கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா உப்பு எதுவும் சேர்க்க தேவையில்லை. கொஞ்சமாக சூடான எண்ணெய் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இதுக்கு பதிலாக வெண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக உருக்கி கூட நீங்கள் இந்த அளவுக்கு உள்ளே சேர்த்துக்கலாங்க. சூடான எண்ணெய் சேர்த்ததுனால சின்னதாக ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுறலாங்க. தண்ணி கரெக்டாக இருக்கும். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா மட்டும் லைட்டாக தண்ணி சேர்த்து இந்த பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாங்க. ரொம்ப தண்ணி பதத்தில் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாதுங்க. இடியாப்பச்சி இல்லாமல் ரிப்பன் முறுக்கு மாதிரி வேணும் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டில் மூடியில் வந்து கத்தி லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு அந்த ஷேப்பில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த மாவு ஃபுல்லாக இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் உள்ளே சேர்த்துக்கலாங்க. மாவு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் பெரிய சைஸ் வாட்டர் பாட்டில் எடுத்து அந்த மாவு ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்குங்க. இப்போ நெக்ஸ்ட் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் லைட்டாக இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு குட்டி குட்டியாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை ஒரே சைஸில் பெருசாக வேணும் அப்படின்னா ஃபுல்லாக நீங்கள் சுற்றி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. நான் குட்டி குட்டியாக இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த கலர் வந்ததுக்கப்புறம் எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இன்னும் விட்டோம் அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க, அது டேஸ்ட் அவ்வளோவா நல்லா இருக்காது. நெக்ஸ்ட் இடியாப்பச்சி இருந்துச்சு அப்படின்னா ஒரே டைம்லேயே ஃபுல்லாக சுற்றி விட்டு நல்லா ரெடி ஆனதுக்கப்புறம் எடுத்து நம்ம உடச்சி சாப்பிட்டுக்கலாங்க. மாவு வந்து சாஃப்டாக ரெடி பண்ணோம் அப்படின்னா தான் சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி சுற்றி விடுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நம்ம அதிகமாக மாவு போட்டு ரெடி பண்ணும்போது ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா சுற்றி விடுறதுக்கு ரொம்ப கை வலிக்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ நல்லா சாஃப்டாக மாவு பிசைஞ்சு ரெடி பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா இடியாப்பச்சி இருந்துச்சு அப்படின்னா இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். இல்லை அப்படிங்கிறவங்க வாட்டர் பாட்டில் யூஸ் பண்ணி அந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இதுக்காக தனியாக ஊற வச்சு அரைச்சி கஷ்டப்படாமல் இட்லி தோசைக்கு மாவு அரைக்கும் போது ஒரு கப் அளவுக்கு மாவு எக்ஸ்ட்ராவாக எடுத்து நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.